ஒரு ஒரு சில தினங்களுக்கு முன்பு ஒரு தமிழ் அறிஞர் யூடியூப்பில் உயர்திணை பன்மையை கூற கல்விகுதியை பயன்படுத்தக்கூடாது, அஃறிணை பன்மையை கூற மட்டும்தான் கல்விகுதியை பயன்படுத்த வேண்டும், மனிதர்கள் என்று சொல்லக்கூடாது என்று அவர் மிக அழகாக சொல்லியிருந்தார். அதற்கு தொல்காப்பியத்தினுடைய நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது நூற்பாவையும் அவர் மேற்கோள் காட்டியிருந்தார். கல்லோடு சிவனும் ஔவையர் பெயரே கொள்வழி உடைய பல அரி சொற்கே அப்படின்னு அந்த நூற்பா. இங்கே கல்லோடு சிவனும் அப்படின்னா மூணு சுழி நூ போடணும், சிவன் பொருந்தியன்னு அர்த்தம். கல்லோடு பொருந்திய, கல் விகுதியோடு பொருந்திய ஔவையர் பெயரே கொள்வழி உடைய பல அரி சொற்கேன்னு அந்த நூற்பா நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போது மரம் என்ற அஃறிணையை பன்மையாக குறிக்கிற போது மரங்கள் என்று கல்விகுதியை சேர்க்கிறோம். மாடு என்ற அஃறிணை ஒருமையை பன்மையாக சொல்லுகிற போது மாடுகள் என்று கல்விகுதியை சேர்க்கிறோம் என்பது தொல்காப்பியத்துடைய நூற்பா. ஆனால் திருக்குறளுடைய இருநூத்தி அறுபத்தி மூணாவது குறளை பாருங்கள். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்றையவர்கள் நலம். இங்கு அவர்கள் என்று கல்விகுதியை உயர்திணைக்கு வள்ளுவர் சேர்க்கிறார். தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது குறள் பாருங்க. வரவிலா மானிடையார் மென்தோல் புறையிலா பூரியர்கள் ஆடுமன்று என்று பூரியர்கள் என்ற வார்த்தையில் பன்மையை குறிக்க கல்விகுதியை சேர்க்கிறார். அப்போ மற்றையவர்கள் என்று சொல்லக்கூடிய உயர்திணைக்கும் பூரியர்கள் என்று சொல்லக்கூடிய உயர்திணைக்கும் பன்மையை குறிப்பிற்காக கல்விகுதியை வள்ளுவர் சேர்த்திருக்கிறார் என்பது நமக்கு தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் இப்போ அவன் என்பது ஆண்பால், அவள் என்பது பெண்பால். அவர் அப்படிங்கிறது ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் பொதுவான ஒரு பால் அவர் என்று இக்காலத்திலே நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம் மரியாதைக்காக. அப்போ அவர் என்பது அங்கு பன்மையை குறிக்காமல் மரியாதைக்குரிய ஆணையோ பெண்ணையோ குறிப்பதனால அது பன்மை வார்த்தையாக ஆகாது. அப்போ என்ன பண்ணணும்? அதோட கல்விகுதியை சேர்க்கிற பொழுது தான் அங்கே அவர்கள் என்று பன்மையை குறிக்கக்கூடிய நிகழ்வாக மாறுகிறது. இது காலத்தின் கட்டாயம். எனவே தொல்ப தொல்காப்பியர் காலத்தில் அஃறிணை பன்மைக்கு மட்டும் உரிய கல்விகுதி தற்காலத்தில் உயர்திணை பன்மைக்கு கல்விகுதியை சேர்க்க வேண்டிய காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நன்றி, வணக்கம்.